அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு இரவு 11 மணிக்கு மேலே 12 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ரொம்பவே எளிமையான பரிகாரம். நிறைய வந்து திரிபுஷ்கர யோகங்கள் நாம் சொல்லியிருக்கிறோம். அதில் வந்து வெள்ளியோ தங்கமோ வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். முடிந்த அளவு எல்லாரும் வந்து வாங்கியிருப்பீங்க. அப்படி வாங்கும்போது நீங்கள் வந்து வெள்ளி வாங்கும்போது இந்த மாதிரி காயின் கூட வாங்கி வச்சுருக்கலாம். இன்றைய தின பரிகாரத்திற்கு பயன்படுவது 2 வெள்ளி காயின்கள். இந்த காயின் வந்து இப்படித்தான் இருக்கணும்னு கிடையாது. மகாலட்சுமி தாயார் அல்லது வந்து விநாயகர் அல்லது வந்து யார் வேண்டுமானாலும் அந்த ஒரு காயினில் வந்து பிரிண்டாக இருக்கலாம், அல்லது எதுவுமே இல்லாமல் வெறும் காயின் கூட இருக்கலாம். 2 காயின்கள் வந்து எடுத்துக்கங்க. அமாவாசை என்று திருக்கடையூரில் ஒரு அதிசயம் நடந்தது. அபிராமி பட்டர் அவர் வந்து அம்பாளினுடைய உபாசகர். அவர் வந்து ஒரு சமயம் அம்பாளையே தியானம் செய்து அபிராமி அந்தாதி 100 பாடல்களை அவர் வந்து இயற்றியிருக்கிறார். ஒரு சமயம் வந்து அவர் அந்த ஊரினுடைய ராஜா, அதாவது முன்காலங்கள் அங்கு இருக்கின்ற ராஜா அவரிடத்தில் வந்து இன்றைய தினம் என்ன நாள் அப்படின்னு கேட்டால், அவர் வந்து தெய்வத்தின்பால் வந்து அவர் ஈடுபாடு கொண்டு அந்த அபிராமியையே நினைத்து கொண்டு இருந்தார். அதனால் வந்து அவருக்கு அன்றைய தினம் என்ன நாள் அப்படின்னு கூட தெரியாமல் அமாவாசையான அன்றைய தினம் அவர் வந்து பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டார். பௌர்ணமி அப்படின்னு சொன்ன உடனே அந்த ராஜாவுக்கு கோபம் வந்தது. அமாவாசையான இன்றைய தினம் பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து இன்றைய தினம் இரவு வருவேன், நீ வந்து நிலவை காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா போயிட்டார். அப்புறம்தான் இவர் வந்து தன்னிலை மறந்து இருந்தார் இல்லையா, தெய்வத்தின் பால் ஈடுபாடு கொண்டு. அதற்கு பிறகு இவர் வந்து தன்னிலையில் வந்த பிறகு பார்த்தா அன்றைய தினம் அமாவாசை. எப்படி நாம் வந்து ராஜாவுக்கு இரவு நேரத்தில் அந்த ஒரு பௌர்ணமியை காட்ட போகிறோம் அப்படின்னு நினச்சி மறுபடியும் அம்பாலை நினைச்சு தியானம் செய்கிறார். அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இரவு நேரமும் ஆகிவிடுகின்றது. அந்த ராஜாவும் தன்னுடைய சைன்யங்களோடு அங்கு வருகிறார். வந்தவுடனே இவர் வந்து அம்பாலை நினைத்து பாட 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 அம்பாள் வந்து பௌர்ணமியாக அன்றைய தினம் தன்னுடைய பக்தன் சொன்ன அந்த பேச்சுக்காக, கொடுத்த வார்த்தைக்காக அம்பாள் வந்து அன்றைய தினம் பௌர்ணமியாக காட்சி வந்து கொடுத்தாங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமானது தான் இந்த அமாவாசை தினம். அப்போது பௌர்ணமியையே அவர் வந்து தரிசனம் செய்த நாள் அமாவாசை என்று. அதனால் இந்த ஒரு பரிகாரம் வந்து அமாவாசையில் செய்யணும். எப்பொழுது? வருடத்திற்கு ஒரு முறை சித்திரை அமாவாசை என்று மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்யணும். அமாவாசையினுடைய அந்த சிறப்பு நான் வந்து சொல்வதற்காக உங்களுக்கு இந்த ஒரு கதையை சொன்னேன். என்ன செய்யணும் அப்படின்னா, 2 வெள்ளிக்காயன் வந்து எடுத்துக்கங்க. இன்றைய தினம் இரவு கிட்டத்தட்ட ஒரு 11, 12 இந்த நேரத்தில் செய்வது சிறப்பு. முடியலன்னா கிட்டத்தட்ட ஒரு 9:30 மணிக்கு மேலே நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு கிண்ணமோ பிளாஸ்டிக் பவுலோ அல்லது வந்து தட்டு ஏதோ ஒன்றுத்தில் இந்த 2 காயினை வந்து அதில் போட்டுட்டு துளசி செடியில் வந்து வச்சுட்டு அம்பாலை வந்து தியானம் செய்து நீங்கள் வந்து வீட்டுக்கு உள்ளே வந்துடலாம். மறுநாள் குளித்து முடிச்சுட்டு அந்த 2 காயினை எடுத்துட்டு ஒரு காயினை மகாலட்சுமி தாயார் அதாவது சன்னிதானம் இருக்கின்ற உண்டியிலேயோ அல்லது வந்து சாய்பாபா, தத்தாத்திரேய சுவாமி, ராகவேந்திர சுவாமி, மகா பெரியவா இந்த மாதிரி குரு அந்த சன்னிதானத்தில் இருக்கின்ற உண்டியலில் வந்து ஒரு காயினை போட்டுட்டு இன்னொரு காயினை நம்முடைய கேஷ் பாக்ஸில் வச்சுக்கலாம். காயின் கிடைக்கல அப்படின்னா 2 5 ரூபாயை பயன்படுத்தலாம் அல்லது 2 1 ரூபாயை வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி செய்யும்போது இந்த சித்திரை அமாவாசைக்கு உண்டான அத்தனை ஒரு வெள்ளிக்காயந்தான் இயற்கையில் இருக்கின்ற சக்தியை முழுமையாக இழுத்துக்கொள்ளும். இருந்தால் வெள்ளிக்காயன் வைங்க, அப்படி இல்லைன்னா 1 ரூபாய், அப்படி இல்லைன்னா வந்து 5 ரூபாய் வச்சு நீங்கள் வந்து இதை செய்யுங்க. மறுநாள் வந்து அதே மாதிரி உண்டியலில் 1 ரூபாய் அந்த 5 ரூபாயை போட்டுட்டு மற்றொன்றை வந்து நீங்கள் பீரோவில் வந்து வச்சுக்கோங்க. இதன் மூலமாக வருடம் முழுவதும் வந்து பணவரவு அதிகரிக்கும். இது வந்து வருடத்திற்கு ஒரு முறை சித்திரை அமாவாசை அன்று செய்ய வேண்டிய மிக எளிமையான அற்புதமான ஒரு பரிகாரம். ஏன்னா நமக்கு சித்திரை மாதம் இப்போ தான் வச்சுது. இது வந்து யுகங்களில் வருகின்ற யுகாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் மருவி வந்து நமக்கு யுகாதி யுகாதி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வருட பிறப்பு அப்படின்னு அர்த்தம் இதற்கு. அதனால் வந்து இந்த சித்திரை மாதத்திற்கு உண்டான அந்த சக்தி முழுவதும் அந்த காயினில் வந்து நிக்ஷிப்தம் ஆகியிருக்கும். வருடம் முழுவதும் பணவரவு நமக்கு அதிகரிக்கும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.